வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர், ஊர் சொல்லுங்கள் சார்.
நான் என் பேர் ஆர் பத்மநாபன். ஊர் வந்து ஆலாமரத்தூர் கிராமம், இலுப்பு நகரம், ஆலாமரத்தூர் சென்ட்ரலில்.
சத்தமாக பேசுங்க.
ஆலாமரத்தூர் கிராமம், பத்மநாதன், அதாவது குடிமங்கலம் ஒன்றியம், உடுமலை தாலுக்கா, திருப்பூர் தெற்கு மாவட்டம்.
ம். ஓகே சார். நம்ம ராக் இப்போ தான் எடுத்திருக்கீங்க ஃபஸ்ட் டைம்?
இப்போ ராக்கு வந்து முதல்ல கொஞ்சம் சூப்பர் பாஸ்பேட்டே எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
அதனோட வலிமை நல்லா தெரிஞ்சுது.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து சில்வர் ராக் பாஸ்பேட் வந்துச்சு.
ம்.
உங்கள் ஏஜெண்ட்டு வந்தார்.
ம்.
அவர் வந்த பின்னாடி இந்த மாதிரி எல்லாம் சொன்னார்.
ம்.
சொன்னதுக்கு பின்னாடி வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்து மக்காச்சோளத்துக்கு போட்டேன்.
ம்.
மக்காச்சோளம் வந்து ஒரு பதினஞ்சு நாள் பயிர் வரும்போது அதை போட்டு மற்ற உரங்களை எடுக்கிறதுக்கு பதிலாக இதை எடுத்து போட்டால் பாதிக்கு பாதி மொத்தம் வந்து ஏக்கராவுக்கு அந்த மற்ற உரங்கள்லாம் எடுத்து போட்டால் பதினையாயிரம் ரூபா வரைக்கும் வரும்.
ம். ம். ம்.
உங்களுது எடுத்து போட்ட பின்னாடி வெறும் ஐயாயிரத்தி அறநூறுவா தான் வந்துச்சு.
ம். நல்லது. ம்.
பொட்டாசு ரெண்டு மூட்டை, உங்களுது ஆறு மூட்டை, அப்புறம் யூரியா அரை மூட்டை ஏக்கருக்கு.
ம். ம். ஏக்கருக்கு. ம்.
அதுதான் ஒரு உரமே, ஒரே உரம்தான்.
ம்.
நீங்கள் மக்காணி அப்படியே திருப்பி பாருங்கள். இனி பச்சை வந்து இது ஆகலை, வெள்ளை ஆகலை.
ம். ம். ம்.
அது வந்து ரெண்டாவது வந்து கருதூக்கமும் நல்லா இருக்குது.
ம்.
நான் ரெண்டாவது உரமே போடவே இல்லை.
போடவே இல்லை. ம்.
எல்லாரும் வந்து பொட்டாசும் யூரியா பாக்கி சல்பேட்டெல்லாம் போடுவாங்க, நான் போடலை.
ம்.
ஒரே உரம்தான் போட்டேன்.
ம்.
அதுக்கு பின்னாடி வந்து தென்னைக்கு வந்து நான் ஒரு ஒரு டன் இறக்கி நாலு ஏக்கராவுக்கு இதே மாதிரி தான் வச்சேன்.
ம். ம். ம்.
மரத்துக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வச்சேன்.
ம்.
அது போக மிச்சமானது ஒரு ஆறு மூட்டை வந்து இதில் ஆட்டாம்புழக்கை, அந்த ஆட்டாம்புழக்கு மேலே தெளிச்சு விட்டு கீழே ஒரு மண்டலம் மேலே ஒரு மண்டலம் போட்டு வெட்டி அப்படியே தென்னை மரத்துக்கு கொடுக்கறது இதான் சிறந்தது.
ம். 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 ம்.
ஆனால் ராக் பாஸ்பேட் நல்லா இருக்குது.
முன்ன நீங்கள் சூப்பர் அந்த வேறு சூப்பர் போட்டதுக்கும் இப்போ நம்மளோடதுக்கும் அந்த விசிபிள் டிஃப்ரென்ஸ், அதாவது ஒரு வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரியுதா?
ஓ, நல்லா தெரியுது, நல்லா தெரியுது.
நல்லா தெரியுது.
கருப்பு மங்கவே இல்லை.
எது எதுலாம் அந்த இது பார்க்குறீங்க நீங்கள்?
எப்படிங்க?
இந்த வளர்ந்துருக்குல்ல செடியில் எந்தெந்த இதுலலாம் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க முன்னைக்கும் இப்போக்கும்?
ஆமாம், டிஃப்ரென்ஸ் வந்து இப்போ ஆரம்பத்தில் அந்த பதினஞ்சு நாள் பயிரில் விளையேன்னு இருந்தது.
ம். ம்.
அதை அந்த வேர் ஓட்டம் நல்லா இருக்குது.
ம்.
ரெண்டாவது வந்து பயிர் வந்து கொஞ்சம் கனமாக நல்லா இதாக வந்தது.
ம். ம்.
கருது வாங்கி இப்போ பால் வாங்கியாச்சு, பால் வாங்கி மேல் புடையும் வாங்கியாச்சு.
ம்.
நீ பச்சை வந்து மங்கவே இல்லை.
ம். ம்.
ஆனால் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம்.
மற்ற உரங்களை காட்டிலும் இது வந்து இந்த காம்பினேஷன் வந்து எல்லாருமே நல்லா கொஞ்சம் பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் மிச்சமாகவும் இருக்குது. இயற்கையான உரம், ரசாயன உரம் இல்லை, இது இயற்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இயற்கை உரம் தான்.
ஆமாம், பொட்டாசும் இயற்கை, யூரியா ஒன்று தான் ஜாஸ்தி.
ம். ம். ம்.
ராக் பாஸ்பேட்டு சுத்தமான இயற்கை.
ம்.
நான் அதைத்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். நீங்கள் அப்படியே சோளத்தை பாருங்கள், கொஞ்சம் உள்ளே போய் பாருங்கள். போங்க, உள்ளே போனால் தான் தெரியும். இங்கெல்லாம் கொஞ்சம் லென்த் எடுங்க.
ம்.
ஒம்பது அடி வளர்ச்சி நீங்களே பாருங்கள். சோளம் வந்து ஒரு சோளம் வந்து கொஞ்சம் எச்சுங்க நடவு.
ம்.
இதே வந்து ரெண்டு அடிக்கு ஒரு அடி போட்டிருந்தா இன்னி கருது வந்து டபுளாக வரும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஒரு ஏக்கராவுக்கு ஒரு கிலோ எச்சு.
ம்.
ஆனால் இந்த வளர்ச்சி கிடைச்சிக்கிறது அதிசயமாக இருக்குது நமக்கு.
<laughs> ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா? வாழ்த்துக்கள்.
ம்.
லெமனுக்கு வந்து ஒரு அரை கிலோ கொடுத்தேன், வேறு எதுவுமே கொடுக்கல, உங்கள் உரம் தான் கொடுத்தேன்.
ம். ம்.
ஆனால் நல்ல வளர்ச்சி, காய் வேறு நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது.
ம். ம். ம்.
தென்னை வேறு இந்த ரெண்டு மரம் எடுங்க, மேலே காய் தெரிகிற மாதிரி.
ம். ம்.
ஆ அந்த பக்கம் இருந்து எடுக்கும், இருட்டாக தெரியும்.
ம்.
சூரிய வெளிச்சம் எப்படி இருக்கோ அப்படி இருக்கும்.
தெரியுது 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 தெரியுது.
பச்சையாக தெரியுதா? ஆ அது அந்த மரம், அதுக்கு மேலே ஒரு மரம், ஆ அந்த மரம் கொலப்பொடி போட தெரியும்.
ம். ம். ம்.
வேறு அங்கே ரெண்டு மரம், அந்த கரண்ட் கம்பத்துக்கு மேவரத்துலையில் அந்த ரெண்டு மரம்.
ம். ம்.
இது தெம்பரத்து மரம் வேண்டாம், அந்த ரெண்டு மரம்.
ம். ம்.
இது வேறு இந்த வீடு.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் என்னென்ன பயிர் போடுறீங்களோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி. சரிங்க.
நம்ம எல்லா பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்களுக்கும் சொல்லுங்கள்.
இல்லை எல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா செலவு சிக்கனம், அப்புறம் வந்து இயற்கை, அப்புறம் ரெண்டாவது வந்து உப்பு போட்டு போட என்ன ஆகுதுன்னா சால்ட்டை போட போட மண்ணின் தன்மையாகும், உயிர் இதெல்லாம் கிடைக்காது, வேர்ப்புழு இதெல்லாம் இந்த மண்புழுவெல்லாம் ஜாஸ்தியாகும், உற்பத்தி ஆகுது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக. ம். மண்புழு ஜாஸ்தியாகும். ம்.
ஆனால் இது நல்லா இருக்குது. ஆனால் நான் இயற்கை விவசாயத்தில் போயிட்டு தான் இருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் உங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் உரத்தை எடுத்தேன்.
ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி நன்றி.